அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா புத்தி பலன்கள் காண்போம். மிதுன ராசிக்கு இந்த வருடம் குரு பகவான் பனிரெண்டாவது வீட்டிலே விரயஸ்தானத்திலே மோட்சஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் குரு அருள் கிடைக்கும், பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். மற்ற ஸ்தானங்களில் குரு பகவான் வரும்போது பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மிதுனம் கன்னிராசிக்கு குரு பகவான் பாதகாதிபதி. கெட்டவன் கெட்டால் கிட்டும் ராஜயோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படி வந்து ஒரு விதி உள்ளது. மிதுன ராசிக்கு ஏழுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியானவர் குரு. பனிரெண்டாவது வீட்டிலே இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். பிறகு ஜென்ம குருவாக ஜென்ம ராசியில் வரப்போகிறார். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த ஓராண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் உங்கள் திசா புத்திகள் வழியாக கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசியில் செவ்வாய் பகவானின் மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதமும், ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதமும் முழு நட்சத்திரமாகவும், குரு பகவானின் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடாக தைரிய வீரியஸ்தானமாக மிதுன ராசி அமர்ந்திருக்கிறது. மிதுன ராசியில் முதல் நட்சத்திரம் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம் புத்திர தோஷம் உடையது. குடும்பத்தில் வந்து பெற்றோர்களுக்கு பிறக்கும் தலைச்சம்பிள்ளை நன்றாக இருந்தால்தான் அடுத்தடுத்து பிறக்கும் பிள்ளை நன்றாக இருக்கும். அதுபோல தான் தன்னுடைய ராசியும் முதல் நட்சத்திரத்திற்கு என்ன பாதிப்போ அதுவே அடுத்தடுத்த நட்சத்திரத்தையும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு தைரிய வீரியஸ்தானம். பனிரெண்டு ராசி லக்னங்களில் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களைப் போல் தைரியசாலி யாரும் கிடையாது. கம்பீரமானவர்கள். தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு படியோடு கீழே இறங்க மாட்டார்கள். அழுத்தக்காரர்கள். ஒன்று இவர்கள் நம்பி ஏமாறுவார்கள், இல்லைன்னா நம்பியவர்களை ஏமாற்றுவார்கள். புதன் கிரகமே நைஸாக பேசி சைஸாக கழண்டுக்குவது தான். ஏமாற்றும் கிரகம். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுடைய அறிவும் புத்திமதியும் உங்கள் பிள்ளைகளுக்கே உதவாது. உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடத்தை பொறுத்தவரை மிதுன ராசி லக்கணக்காரர்கள் புத்திசாலியாக பொறுமையாக இருக்கணும். அறிவாளியாக ஆடம்பரமாக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருங்கடனாளியாக கட்ட முடியாத அளவுக்கு வேதனையில் துயரத்தில் சோகத்தில் உங்களை கொண்டு போய் குரு பகவான் நிறுத்தி விடுவார். மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் ஜனன மகா திசை செவ்வாய் மகா திசையிலிருந்து, ராகு மகா திசையிலிருந்து, குரு மகா திசையிலிருந்து உங்களுடைய பிறப்பு திசையாக வரும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக ராகு திசை வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனனகால திசையே ராகு திசை. ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு ராகு திசை ஒன்றே முழு யோக கிரகம். இந்த ராகு பகவான் ஒருவரே முழு யோகா பலனை கொடுப்பார். பெரும்பாலும் ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடலாம். ஒரு இருபது வயது இருபத்தி ரெண்டு வயது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ வந்து உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வெளிநாடு போய் படிக்கலாம். அதே மாதிரி வேலை தொழில் வெளிநாடு வேலை தேடலாம். ஏன்னா ராகு பகவான் தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடையில் அமர்ந்திருக்கிறார். ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் உயர்கல்வி கற்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை வரும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிருகசீரிச நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவது திசையாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனன மகா திசையாகவும் வரும். பெரும்பாலும் ஜோதிடம் இரண்டு நிலைப்படும். ஒன்று புதன் நிலை, இன்னொன்று குருநிலை. புதன் நிலை என்பது இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவது. புதன் அதிபதி கிருஷ்ணன். எண்ணம் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு அப்பயே சொல்லிட்டார். ஒரு மனிதனுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். யார் புத்திமதி சொன்னாலும் யார் அறிவுரை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது இந்த புதனுடைய ஆதிபத்தியம் கொண்டவர்கள். இரண்டாவது குருநிலை, இதுதான் நடக்கும் அப்படின்னு தெளிவாக உண்மையை சொல்வது குருநிலை. உண்மையை சொல்லி சாபம் பெற்றவர் குரு. குரு நின்ற இடம் பால். அறிந்து புரிந்து கஷ்டப்பட்டு உண்மையை நாம் வந்து தெரிந்து கொள்வதற்கு கால நேரங்கள் எடுத்துக்கொள்ளும். குரு பார்க்க கோடி நன்மை. உண்மையை சொன்னாலும் பொல்லாப்பாக போயிடும், ஒரேடியாக கதையாக விட்டாலும் பொல்லாப்பாக போயிடும். அதனால் அவரவர் அறிவுபூர்வமாக அனுபவபூர்வமாக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு எண்ணம் போல் வாழ்க்கை என்று அறிந்து தெரிந்து கொள்வார்கள். குரு திசை நடக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் இந்த எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக மிக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு குரு திசை நடந்தாலும் சரி, அல்லது குரு புத்தி நடந்தாலும் சரி, ஏமாற்று கிரகம் குரு. பணமோ பொருளோ நகையோ சொந்த பந்த உறவுகளிடமோ வேலை தொழில் விஷயங்களிலோ பெரும்பணத்தை ஏமாற்றி விட்டு போயிடும். மிதுன ராசி என்பர்கள் இந்த ஓராண்டு காலம் குரு திசை நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ஏமாந்தாலும் உங்களுடைய பணம் விரயமாயிரும், மறுபடி திரும்பி வரவே வராது. நல்லா அழகாக இருக்கிறீங்க, உங்களை வந்து ஹீரோவாக போட்டு படம் எடுக்கிறேன், இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் கொடுங்க, ஒரு ஐம்பது லட்சம் கொடுங்க அப்படின்னு உங்களை உங்களிடம் வந்து ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. குரு திசை நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் அன்றாட பணிகளை அன்றாட செய்யுங்க. மற்றவர்களை நம்பாதீங்க. பெரும்பாலும் இளைஞர்கள் ஆண் பெண்கள் விஷயத்தில், பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் காதலித்து கொண்டிருப்பவர்கள், குரு திசை குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களை வந்து ஏமாற்றி விட்டு போயிடும். பேராசை கொடுத்து பெரிய நஷ்டம், பணமோ உங்களுடைய மன எண்ணமோ ஆசையோ காதலோ கல்யாணமோ இதே ஒன்றில் ஏமாற்றி விட்டு போயிடும். கோச்சாரத்திலே குருபலன் இருக்கும்போது தான் திருமணம் பண்ண முடியும். இப்போ வந்து மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் குறைவு. குரு திசை குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் இந்த ஓராண்டு காலம் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரும்பணம் கொண்டு பெரும் முதலீடு போட்டு புதிதாக தொழில் தொடங்கி புதிதாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து விரயத்தில் கொண்டு போய் விட்டுறோம். பண விஷயங்களில் குரு திசை நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி, பந்தயம், ரேஸு, சூதாட்டம், லாட்ரி சீட்டு வாங்குவது, இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் இந்த ஓராண்டு காலம் நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை நம்பினீங்கன்னா உங்களுடைய பணம் விரயமாகிரும். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி மகாதசை பத்தொம்போது ஆண்டு காலம் வரும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து பாக்கியத்திலே அமர்ந்திருக்கிறார். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் கொஞ்சம் அலைச்சல், ஓரிடம் விட்டு ஓரிடம் இடம் பெயரக்கூடிய நிலை ஏற்படும். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் தந்தையிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையிடம் விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. தந்தை சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் அண்ணன் தம்பி பங்காளி எல்லாம் கூடி பேசி கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இல்லாமல் கவனமாக பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யணும். சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அண்ணன் தம்பி பங்காளி சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலையும் சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் கலந்து ஆலோசித்து புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தால் சொத்துக்களில் வில்லங்கம் இல்லாமல் மிதுன ராசி என்பவர்கள் கடந்து விடலாம். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகாதசை பதினேழு ஆண்டு காலம் வரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது புதன் திசை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது புதன் திசை. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவது புதன் திசை. புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், தடைப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், புது வீடுக்கு குடிபெயரலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். புதன் தசை நடக்கக்கூடியவர்கள் கடன் காட்சி வாங்கி அதிக சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இரவு நேர பயணங்களில் மிக மிக கவனம். குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும். தந்தையிடம், தாயிடம், தாய் மாமன்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. உலக அறிவை கொடுத்து குடும்ப மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். கேது மகாதிசை ஏழு ஆண்டு காலம் நடக்கும். கேது மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கிய வரப்புகளில் இரவு நேரங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். விஷக்கடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரங்களில் கேது திசையோ கேது புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகா திசை வரும். இது வந்து பிற்பாதி வயதானவர்களுக்கு சுக்கிர மகா திசை பெரும்பாலும் யோகத்தையே கொடுக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேற்றக்கூடிய ஒரு திசை சுக்கிர மகா திசை. கோச்சாரத்திலே குருபகவான் பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் சுகஸ்தானத்தை பார்வை செய்வார். அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ சில பேர் வந்து விஷத்தை குடிச்சிடுவாங்க. அப்புறம் மருத்துவமனை மருத்துவமனையாக அலையணும். விஷக்கடி தொந்தரவுகள், பாம்பு, பூரான், தேள் இந்த மாதிரி விஷக்கடி தொந்தரவுகளும் சில பேருக்கு ஏற்படும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது மேல் விழும்போது படித்து கொண்டிருப்பவர்களுக்கு தடை அகலும், நன்றாக படிக்கலாம். சுப செலவுகள், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அல்லது நல்ல வீடாக குடிபெயரலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சொந்தமாக வீடு வாங்கலாம். நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடியவர்கள் ஸ்டாக்மெண்ட்டு கரெக்டாக பார்த்து வாங்கணும். பத்திரங்களில் ஏற்கனவே அதில் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் கையெழுத்து போட்டாங்களா அப்படின்னு பார்த்து வாங்கணும். இல்லைன்னா கோர்ட்டில் கேஸு போட்டு உங்களை வந்து இழுக்கடிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். நிலம் வாங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருடம் பெரும்பாலும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள்.
தேவையில்லாத கடன் உங்களை வந்து பெரும் அசிங்க அகுமானத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும். குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்வை செய்யும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் தொழில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன், இட மாற்றங்களும் வரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. தடை, தாமதம், நோய் நொடி, அசிங்க அகுமானம் இந்த மாதிரியான தொந்தரவுகள் குறையும். நீங்கள் போய் அசிங்க அகுமானத்தில் போய் மாட்டிக்காதீங்க. முன்னெச்சரிக்கையாக சோதனை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி கலத்தரக்காரகன் பன்னிரெண்டாவது வீட்டிலே மறையும் போது கெட்டவன் கெட்டால் கிட்டும் ராஜயோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வழியில் சோதனை காலம், ஒரு வழியில் சாதனை. கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், அந்நிய மேம்படும், கலத்தர சுகம் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். தொழில் விஷயமா, வேலை விஷயமா, வருமான பொருளாதார விஷயமா உங்களுக்கு இந்த ஆண்டு சோதனை காலம் என்று சொல்ல முடியும். ஏன்னா பாதகாதிபதி கெட்டாலும் அவர்தான் தனக்காரகன், அவர்தான் பணத்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்தே தீர வேண்டும். அவர் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் மறையும் போது அலைந்து அதிக கஷ்டப்பட்டு ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்த பிறகு மிதுன ராசி என்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.